ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ சுவாமி சிவானந்தா ராஜயோகம், அத்தியாயம் 12. தாரணை, மன ஒருமைப்பாடு. தாரணை என்றால் என்ன? தாரணை என்பது மன ஒருமைப்பாடு. புறப்பொருள் ஒன்றின் மீது அல்லது அகத்தை ஒரு இடத்தில் மனதை லயிக்க செய்வதாகும். மன ஒருமைப்பாடு என்பது ஒரு மன பயிற்சியே. மனதை அது அகமுகப்படுத்துவதேயாகும். உங்கள் மனதை ஒரு பொருளில் 12 வினாடிகள் ஒருமைப்படுத்தினால் அது தாரணையாகும். இவ்வாறு 12 தாரணைகள் கொண்டது ஒரு தியானமாகும். 12 இவ்வித தியானங்கள் சேர்ந்து சமாதியாகும். மனதை நிலைப்படுத்துவது மன ஒருமைப்பாடு. ஒரே எண்ணத்தை தொடர்ந்து சிந்தித்தல் தியானமாகும். மன ஒருமைப்பாட்டிற்கு உதவுபவை. கவனத்தை வளருங்கள். உங்களிடம் சிறந்த மன ஒருமைப்பாடு வரும். அமைதியான மனம் மன ஒருமைப்பாட்டிற்கு உகந்தது. மனதை அமைதியாக வைத்திருங்கள். எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் மனதை ஒருமைப்படுத்த முடியும். மன ஒருமைப்பாட்டு பயிற்சியில் ஒழுங்காயிருங்கள். அதிகாலை 4 மணி என்ற குறிப்பிட்ட வேளையில் ஒரே இடத்தில் அமருங்கள். பிரம்மச்சரியம், பிராணாயாமம், ஆசைகள் மற்றும் செயல்களை குறைத்தல், வைராகியம், மௌனம், தனிமை, புலனடக்கம், ஜபம், சினத்தை கட்டுப்படுத்துதல், நாவல் மற்றும் செய்தித்தாள் வாசித்தல், சினிமா பார்த்தலை தவிர்த்தல் போன்றவை எல்லாம் மன ஒருமைப்பாட்டிற்கு உதவுபவை ஆகும். டிவி பார்ப்பதை விட்டுவிடுங்கள். ஜபம், பகவான் நாமத்தை சொல்லுதல், கீர்த்தனை, இறைவனது பெயரை பாடுதல் மன ஒருமைப்பாட்டை வளர்க்கும். மன ஒருமைப்பாட்டை பயிலுகையில் ஒரு இடத்தில் உறுதியாக இருக்கவும். பொறுமையான தொடர்ந்த பயிற்சி மன ஒருமைப்பாட்டிற்கு அவசியம். பயிற்சியை ஒரு நாள் கூட தவற விடாதீர்கள். மீண்டும் மேலெழுதல் மிகவும் கடினம். எப்படி மன ஒருமைப்பாடு செய்வது? பொங்கியெழும் எண்ணங்களை அமைதிப்படுத்துங்கள். கொதித்தெழும் உணர்ச்சிகளை அடக்குங்கள். அப்பொழுதுதான் உங்களால் மனதை ஒருமைப்படுத்த முடியும். ஆரம்பத்தில் ஒரு புஷ்பம், புத்தரின் திருவுருவம், ஏதாவது கடவுள் படம், இதயத்தின் பிரகாசமான ஒளி, ஏதாவது மகானின் உருவம் அல்லது உங்கள் இஷ்ட தேவதை போன்ற ஏதாவது ஒரு ஸ்தூலமான வடிவத்தில் மனதை ஒருமைப்படுத்துங்கள். காலை 8 மணி, மாலை 4 மணி, இரவு 8 மணி என்று 3 அல்லது 4 முறை அமருங்கள். பக்தர்கள் இதயத்திலும், ராஜயோகிகள் மனதின் இருப்பிடமான திரிபுடியிலும், வேதாந்திகள் சிரசின் உச்சியிலும் மனதை ஒருமைப்படுத்துகிறார்கள். புருவங்களுக்கு இடையிலுள்ள இடமே திரிபுடி எனப்படுகிறது. மூக்கு நுனி, தொப்புள், மூலாதாரம், முதுகெலும்பின் அடிபாகம் ஆகியவற்றில் நீங்கள் மனதை ஒருமைப்படுத்தலாம். இஷ்ட தேவதை. ஏதாவது வசதியான நிலையில் அமருங்கள். உங்களுக்கு முன்னர் உங்கள் இஷ்ட தேவதையின் படத்தை வையுங்கள். அசையாமல் அதை உற்று பாருங்கள். பிறகு மனக்கண்ணால் அதை புருவ மத்தியிலோ உங்கள் இதயத்தின் மத்தியிலோ பாருங்கள். மனப்பார்வையில் அந்த உருவம் மறைகையில் மீண்டும் கண்களை திறந்து அந்த படத்தை உற்று நோக்குங்கள். சில வினாடிகள் கழித்து உங்கள் கண்களை மூடி பயிற்சியை மீண்டும் தொடருங்கள். கிறிஸ்தவர்களுக்கு இயேசுநாதரின் பக்தர்கள் மேற்சொன்ன விதத்திலேயே இயேசுநாதரின் திருவுருவம், சிலுவை, கன்னிமேரி அல்லது கடவுளை பற்றிய எண்ணத்தில் மனதை ஒருமைப்படுத்தலாம். ஸ்தூல வடிவங்களில் சுவற்றில் உள்ள ஒரு கரும்புள்ளி, மெழுகுவர்த்தி சுடர், ஒளி மிகுந்த நட்சத்திரம், சந்திரன், ஓம் படம் அல்லது உங்களுக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு பொருளின் மீது மனதை ஒருமைப்படுத்துங்கள். கண்களில் சிறிது சிரமம் ஏற்படும் பொழுது ஒரு நிமிடம் கண்களை மூடி பொருளை மானசீகமாக பாருங்கள். மனம் புறத்தே ஓடும் பொழுது அதை மீண்டும் மீண்டும் உங்கள் லட்சியத்திற்கு கொண்டு வாருங்கள். உணர்ச்சிகள் மிகுந்தோருக்கு சந்திரனில் மனதை ஒருமைப்படுத்துதல் உகந்தது. மெழுகுவர்த்தி சுடரில் மனதை ஒருமைப்படுத்துவது ரிஷிகள் தேவதைகளின் காட்சியை கொடுக்கும். சூட்சுமமான முறைகள். அன்பு, கருணை, இரக்கம் போன்ற தெய்வீக குணங்கள் மீதோ அல்லது சர்வ வியாபகத்துவம், சர்வ வல்லமை அல்லது பூரணத்துவம் போன்ற சூட்சுமமான கருத்தின் மீதோ மனதை ஒருமைப்படுத்தலாம். ஒரு புத்தகத்தின் 2 அல்லது 3 பக்கங்களை படியுங்கள். பிறகு அதை மூடுங்கள். நீங்கள் படித்த பகுதியில் உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். மற்ற எல்லா எண்ணங்களையும் ஒதுக்கி விடுங்கள். படித்த பகுதியை தொகுத்து பிரித்து ஒப்புமை செய்து சேர்த்து எண்ணுங்கள். இப்பொழுது அந்த பகுதியை பற்றி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். நல்ல நினைவாற்றல் உங்களிடம் மலரும். திறந்த வெளியில் உங்கள் படுக்கையின் மீது படுங்கள். மேலே உள்ள பரந்து விரிந்த நீல வானில் மனதை ஒருமைப்படுத்துங்கள். உடனேயே உங்கள் மனம் விரிவடையும். நீங்கள் மேல்நிலைக்கு செல்வீர்கள். ஆத்மாவின் எல்லையற்ற தன்மையை நீலவானம் உங்களுக்கு நினைவூட்டும். ஒலிகளின் மேல் ஏதாவது ஒரு சுகமான நிலையில் அமரவும். கண்களை மூடவும். கட்டை விரல்களாலோ அல்லது பஞ்சினாலோ காதுகளை மூடுங்கள். குழலோசை, பறையொலி, வயலின இசை, இடி ஓசை, மணி ஓசை, சங்கொலி, வண்டின் ரீங்காரம் போன்ற அகமுக சூட்சும ஒலிகளை கேட்க முயலுங்கள். ஒரு ஒலியை மட்டுமே கேட்கவும். ஏனைய பொருள்களிலிருந்து மனதை பிரித்து நீங்கள் கேட்க முயலும் ஒலியில் மட்டுமே மனதை லயிக்க செய்யவும். மன ஒருமைப்பாடு உங்களிடம் வளரும். இனிய ஒலிகளால் கவரப்படும் மனம் எளிதில் ஒருமைப்படும். ஒரு கடிகாரத்தின் டிக் டிக் ஒலியினில் மனதை ஒருமைப்படுத்துங்கள். தனித்த ஒரு இடத்தில் ஆற்றின் கரையில் அமருங்கள். சலசல என்று ஓடும் தண்ணீரின் ஒலியில் மனதை ஒருமைப்படுத்துங்கள். ஓம் என்று ஒலிப்பதை நீங்கள் உணர்வீர்கள். இது மிகவும் அற்புதமாகவும் ஊக்கமளிப்பதாகவும் இருக்கும். சூஃபி முறை. உங்கள் முன் ஒரு கண்ணாடியை வையுங்கள். கண்ணாடியில் தெரியும் உங்கள் பிரதிபிம்பத்தில் 2 புருவங்களுக்கு மத்தியில் உள்ள இடத்தில் மனதை லயிக்க செய்யுங்கள். திரிபுடியில் மனதின் இடம் அது என்பதால் திரிபுடியில் மனதை ஒருமைப்படுத்துவது எளிது. திரிபுடியில் மனதை நீங்கள் ஒருமைப்படுத்தும் போது மிகுந்த மகிழ்ச்சியையும் ஆன்மீக உற்சாகத்தையும் நீங்கள் அனுபவிப்பீர்கள். உடலையும் சுற்றுப்புறத்தையும் நீங்கள் மறந்து விடுவீர்கள். பிராணன் முழுவதும் தலைக்கு இழுத்து செல்லப்படும். ஒரு படிகம் அல்லது சாலி கிராமத்தை உற்று பார்த்தால் மன ஒருமைப்பாட்டை தூண்டுகிறது. மூக்கு சுவாசத்தில் சோகம் ஒலி நீங்கள் மனதை ஒருமைப்படுத்தலாம். உட்சுவாசத்தின் போது சோ என்றும் வெளி சுவாசத்தின் போது ஹம் என்றும் ஒலியும் எழும்.
பொது குறிப்புகள். மனம் சோர்ந்திருக்கும் போது மன ஒருமைப்பாடு பயில வேண்டாம். மன ஒருமைப்பாட்டின் போது மனதுடன் சண்டையிட வேண்டாம். சம்மந்தமில்லாத எண்ணங்கள் மனதில் நுழைந்தால் உதாசீனமாக இருந்து விடுங்கள். அவற்றை மறந்துவிடும். அவற்றை பலவந்தமாக விரட்டாதீர்கள். அவை தொடர்ந்து இருந்து எதிர்க்கும். அதனால் உங்கள் இச்சா சக்தி வீணாகும். இரட்டிப்பு ஆற்றலுடன் அவை மீண்டும் புகும். அதற்கு பதிலாக தெய்வீக எண்ணங்களை எண்ணுங்கள். தாமாகவே தீய எண்ணங்கள் அகன்றுவிடும். மன ஒருமைப்பாட்டு பயிற்சியில் மெதுவாகவும் உறுதியாகவும் இருங்கள். அதிக உஷ்ணம் இருந்தால் பிரம்மி தைலத்தை தலையில் தேய்க்கவும். வெண்ணெயையும் பனங்கற்கண்டையும் சாப்பிடவும். இது உடலை குளிர்ச்சியாக்கும். வாழ்வில் எந்த துறையில் நீங்கள் முன்னேற விரும்பினாலும் மன ஒருமைப்பாட்டை நீங்கள் வளர்க்க வேண்டும். அது ஆன்மீக சக்தியின் உற்பத்தி ஸ்தானம். அறிவு களஞ்சியத்தை திறப்பதற்கான சாவி அது. தடைகள் அதிகமான உடல் உழைப்பு, அதிக பேச்சு, அதிக உணவு, உலகாயத மக்களுடன் அதிகமாக பழகுதல், அதிகமாக புலனுணர்வு, இவை எல்லாம் மன ஒருமைப்பாட்டிற்கு தடைகளாகும். தொடரும். ஓம்.